பொழுது நபி ஆகாத ஒரு ஆள் யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் நபி ஆனதே எப்போ? 40வது வயசுல தான் நபி ஆனாங்க. அப்ப 40வது வயசுல அவருக்கு நபித்துவம் அங்கிற அந்த பட்டம் கிடைச்ச அதிலிருந்து அவர் நபி ஆனதா இருந்தா, நபி ஆனதை கொண்டாடுறதா இருந்தா எப்ப கொண்டாடணும்? அது ரமலான்ல தான் கொண்டாடணும். அப்ப இப்படி அடிப்படையாக சிந்திக்கும் பொழுது மார்க்கத்திலேயும் இடம் தரல, அறிவுபூர்வமாகவும் இடம் தராத ஒரு காரியம். அதே நேரத்தில் அவர் பிறந்த நாளை கொண்டாடுறதா இருந்தா எல்லா திங்கக்கிழமையும் கொண்டாடணும். எல்லா திங்கக்கிழமையும் என்ன செய்யணும்? அவர் பிறந்த நாளுன்னு அவர் அறிவிச்ச நாள் தான் இது. ஆனா நாங்க என்ன செய்யறோம்? நாங்க வந்து கொண்டாடுறோம். அப்படியும் கொண்டாடுறதுன்னு சொன்னா என்னங்கிறத கேள்வி அடுத்தது வரும். சொல்ல சொன்னாங்க, நான் திங்கக்கிழமை தான் பிறந்தேன், அந்த திங்கக்கிழமையை நீங்க என்ன செய்யணும்? நோன்பு தான் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா சாப்பாடு விஷயத்துலதான் இது அவ்வளவு அனாச்சாரம் நடக்கும். அந்த அனாச்சாரத்தை முற்றிலே ஒழிக்கப்பட்டு ரசூல் என்ன சொன்னாங்க? நோன்பு வைங்கன்னு தான் சொன்னாங்க. அப்ப பிறந்த நாளை கொண்டாடுறதுன்னு முடிவு பண்ணாலும் என்ன செய்யணும்? அன்னைக்கு சாப்பாடுக்கு வழி இல்லை. அப்படியும் சாப்பாடு வந்து சொந்த காசு செலவு பண்ணி கொடுக்குறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை, அது வசூல். அப்ப அடிப்படையிலே மார்க்கம் சொல்லாத எல்லா காரியத்தையும் செஞ்சு விட்டு கடைசியா என்ன சொல்றாங்க? நாங்கள் தூதரை நேசிக்கிறோம், அதுக்காக செய்யறேன். இது யாராலும் நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்க. தூதர் சொல்லாத ஒரு காரியத்தை சொல்லி அவர் செஞ்சு காட்டாத